வணக்கம், என் பேர் மேகநாதன்.
Okay
நீங்கள் இப்போ இருக்கிறது Kongunad tractors Namakkal. இது இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெகுலரான இயந்திரத்தை எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். டிராக்டர், ட்ரைலர், கலப்பை இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு புதுமையான இயந்திரம். இன்னைக்கு Tractor விவசாய டிராக்டர் தொழிலையும் சரி விவசாயத்திலையும் சரி ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கி இருக்கு.
okay sir.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்தில் ஏற்படுற கழிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எரியூட்டுற நிலையிலலாம் இருக்கு. ஃபார் Example பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இது கரும்பு சோகையெல்லாம் நம்ம வந்து ஃபீல்டில் எரியூட்டுறதெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
Okay. ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதையெல்லாம் தடுக்கிற விதமா அந்த கழிவுகளையே மண்ணுக்கு உரமாக்குறது தான் இந்த மல்ச்சரோட வேலை.
ஆ Okay okay
இன்னைக்கு வந்து இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா லிம்கன் கம்பெனியோட ப்ராடக்ட்டுங்க.
ஓகே.
இந்த மல்ச்சர் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு, கரும்பு இந்த மாதிரி என்னென்னலாம் பயிர் இருக்கோ அந்த பயிர்கள்லாம் வந்து அதோட ஈல்டுக்கு அப்புறம் அந்த கழிவுகளை எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா எங்களோட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு வந்து ரொம்ப ஒரு பிரதான பயிராக இருந்துட்டு இருக்கு.
ம் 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 ஓகே.
இந்த குச்சிக்கிழங்குல வர கழிவுகளை வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரை வச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க.
ம் ஆமாம் சார். ஆமாம்.
ரொட்டவேட்டர் வச்சு அடிக்கும் போது அதோட இது பகுதி பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசு உழுவும் போது மறுபடியும் வந்து அடுத்த பயிர் பண்ணும்போது அந்த குச்சிக்கிழங்கோட வேஸ்டே மறுபடியும் முளைச்சு அடுத்து பண்ண போற பயிருக்கு வந்து சிரமத்தை உண்டாக்கிட்டு இருக்கும்.
ம் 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 Okay okay.
இப்போ மல்ச்சர்ல பயன்படுத்தும் போது ரொம்ப தூளான நிலையில கொண்டு வந்துடும்.
ம் ம் ம்
தூளான நிலையில கொண்டு வரும்போது அது திரும்ப அதை முளைக்காது.
ஓகே சார்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மல்ச்சர்ன்றது மண்ணுக்கு மேலதான் வேலை செய்யும், மண்ணுக்கு கீழே போகாது.
ஓகே. ம் ம் ம்
அதனால வந்து மண்ணில் பிடுங்கும் போது நிக்கிற கிழங்கு, மண்ணில் நிக்கிற கிழங்கு மறுபடியும் 5 கலப்பை ஓட்டி அதை அந்த கிழங்கை நீங்க மறுபடியும் பொறுக்கிக்கலாம்.
ம் ம்
ஒரு 5% கிழங்கு வந்து மண்ணில் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதை திரும்ப நீங்க வந்து 5 கலப்பையை போட்டு ஓட்டி திரும்ப அதை பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ஓகே sir. Okay sir.
கிழங்கு வேஸ்ட் ஆகாது, திரும்ப வந்து அந்த பயிர் மாதிரி முளைச்சு அடுத்து பண்ண போற பயிருக்கு இடைஞ்சலும் இருக்காது.
ம்
இது மாதிரி ஒவ்வொரு பயிர்லையும் சொல்ல போனா அந்த கழிவுகளை மேலாண்மை செய்யறதுன்றது ஒரு பெரிய வேலையா இருந்துட்டு இருக்கு.
okay sir. Okay sir.
அதுக்கு வந்து இந்த மல்ச்சர்ன்றது ஒரு சிறந்த யூஸ்ஃபுல்லான ஒரு இயந்திரமா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு.
Okay sir.
இது மட்டும் இல்லாம டிராக்டர் ஓனர்ஸ்க்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெகுலரா ஒரு ரொட்டவேட்டர் போட்ட போகும்போது ஒரு 1200 ரூபா ஒரு 1000 ரூபா வரைக்கும் ஏரியா பேஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு mulcher வச்சு பயன்படுத்தும் போது ஒரு 1500 ரூபா வரைக்குமே மல்ச்சருக்கு ஒரு மணி நேரத்துக்கு செலவு விவசாயிங்க கிட்ட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ம் ம் ஓகே Okay sir.
அப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிக்கும் பிரயோஜனமா இருக்கு. விவசாயிங்களுக்கு கிழங்கு மிச்சமாகுது, ப்ளஸ் வந்து அந்த பயிர் வந்து ஓட்டுனதுக்கு அப்புறம் திரும்ப முளைக்கிறதில்ல.
ம் ம்
இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜ் வந்து விவசாயிகள் ஓட்டுற விவசாயிகளுக்கு உண்டு.
ஓகே
அதே மாதிரி வந்து டிராக்டர் வச்சிருக்கிற கஸ்டமர்ஸ்க்கும் நல்ல ஹவர்ஸ் வந்து மணி நேரம் வந்து ஒரு 1000 மணி நேரத்தை ஓட்டுறன்றது பெரிய சிரமமா இருக்கு இன்னைக்கு ரொட்டவேட்டர் 9 கலப்பையில வச்சு.
ஓகே. அவங்களுக்கும் எக்கனாமிக்கலாக ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ம் ஆ ம்
இந்த புதுமையான கருவி வச்சிருக்கும் போது அவங்க இன்னும் ஒரு 100-200 மணி நேரம் டிராக்டர் வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ஓகே. இது வந்து எத்தனை HP கொண்ட டிராக்டர்ஸில் பயன்படுத்தலாம் சார்?
இது பார்த்தீங்கன்னா 5 அடி 6 அடி அகலத்தில் வருது பெரிய டிராக்டருக்கு.
ஆ Okay sir.
சின்ன டிராக்டருக்கு 4 அடி அகலத்துலேயும் வருது.
ஓ, மினி டிராக்டரும் இருக்குது.
மினி டிராக்டருக்கு இருக்கு, பெரிய டிராக்டருக்கு இருக்கு.
Okay sir.
இதோட ஆரம்ப விலைன்னு பார்க்கும்போது பெரிய டிராக்டருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2,15,000 ரூபாய் வருது.
Okay sir.
அகலத்தை பேஸ் பண்ணி ரேட் அதிகமாகிட்டே இருக்குங்க.
Okay sir. Mini டிராக்டருக்கான அசசரிஸ் நம்மகிட்டே இருக்குது, நம்மளே பண்ணி கொடுப்போம்.
மினி டிராக்டருக்கான மல்ச்சரும் நம்மகிட்டே இருக்குங்க.
ஓகே.
மினி டிராக்டர்லையும் போட்டு பயன்படுத்தலாம். இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தென்னை இன்னைக்கு வந்து தென்னை பயிர் வந்து ஒரு பெரிய லெவல்ல இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையுமே பயிரிடப்பட்டு வருகிறது.
ம் ம் ம்
இப்போ தென்னை பயிரில் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த கழிவுகளை வந்து handle பண்றது, மட்டையெல்லாம் மரத்துல இருந்து உழுவுறதை மறுபடியும் எடுத்து அப்புறப்படுத்துன்றது பெரிய ஆள் செலவு, அது ஒன்று இருக்கு.
okay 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 sir.
அதே மாதிரி வந்து களை முளைக்கிறதும் தென்னை பயிரில் வந்து பெரிய ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு.
ம் ஓகே
நீங்க இந்த மிஷினை பயன்படுத்தி தென்னை பயிரில் ஓட்டிட்டீங்கன்னா அந்த மட்டையெல்லாம் அப்படியே தூளாகி அந்த ஃபீல்டில் வந்து அப்படியே படர்ந்து போறதுனால களையும் முளைக்காது, மண்ணுக்கு ஈரப்பதம் அப்படியே தக்க வச்சுக்கிறனால தென்னையில பார்த்தீங்கன்னா விளைச்சலே உங்களுக்கு வித்தியாசம் இருக்குங்க.
ஓகே சார். Okay sir. ம்
அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை இந்த மிஷினை பயன்படுத்தி இருக்கப்ப தென்னை பயிரில் நீங்க கண்டிப்பா பார்க்கலாம்.
ஓகே ஓகே. ஓ, செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவைன்னு ஒன்று இருக்குது சார். அப்படி இந்த மிஷினுக்கு உள்ள விஷயங்கள் சில இருக்கா சார்?
ஒரு கஸ்டமர் வந்து எடுத்திருக்காங்க.
Okay sir.
அவங்க ஒரு ஹைவே டிபார்ட்மெண்ட்ல யூஸ் பண்றாங்க.
Okay okay.
Highway டிபார்ட்மெண்ட்ல யூஸ் பண்றது எதுக்குன்னா சைடில் இருக்க புஷஸ் எல்லாம் க்ளீன் பண்றதுக்காக அப்புறப்படுறதுக்காக போய் எடுத்துட்டு போறாங்க.
ஆமாம், புல்.
அந்த மாதிரி இடத்துல பயன்படுத்தும் போது, அந்த மாதிரி ஃபீல்டில் பயன்படுத்தும் போது பெரிய பெரிய கல் எல்லாம் பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அது மிஷினை வந்து ஹெவி டேமேஜ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் வாய்ப்பு இருக்குது.
அந்த ஒயர், அந்த கல், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டு அந்த மிஷினை யூஸ் பண்ணா வந்து மிஷினோட லைஃப் வந்து அதிகமாக இருக்கும்.
ம் ம் இன்னும் கொஞ்சம் ஓகே.
இது ஒரு பாயிண்ட் வந்து மிஷினோட சேஃப்டிக்காக அதை பண்ண வேண்டியது இருக்குங்க.
நம்ம கம்பெனியில் வந்து இதுக்கான வாரண்டி அண்ட் சர்வீஸ் எப்படி சார் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
கண்டிப்பா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா லிம்கனோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு.
Okay sir.
இந்த மிஷின் பற்றி இன்னும் விளக்கங்கள் தேவைப்பட்டாலும் ஏன் உங்க ஊர்ல இருக்கிற பிரதான பயிர் என்னவோ அதுக்கு இது பயன்படுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை கால் பண்ணலாம்.
ம்
மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி முன்னாடி சொன்ன மாதிரி, அதே மாதிரி அனைத்து சர்வீஸும் உங்க டோர் ஸ்டெப்லேயே கொடுப்போம்.
ஓகே.
இது நீங்க வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து வேணும் அப்படின்ற போது கீழே கொடுக்குற நம்பரை நீங்க கால் பண்ணீங்கன்னா இது எப்படி பயன்படுத்தலாம், எந்தெந்த வகையில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்றத விளக்கத்தையும் நாங்கள் சொல்ல ரெடியாக இருக்கிறோங்க.
ம் Okay okay. So viewers, உங்களுக்கு வந்து யாருக்காச்சும் இந்த mulcher வந்து மிஷின் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொங்குநாடு டிராக்டர்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.